வணக்கம். மீண்டும் புதியதொரு நேரத்தில் புதியதொரு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஓஜஸ் Saroja Sagadevan. இன்றைய பயிற்சி கபாலபாதி பிராணாயாமா பயிற்சி அங்கம். இது தமிழில் நடத்தக்கூடிய ஒரு பயிற்சியாகும். இந்த பயிற்சி நேரத்தில் நேரடி ஒளிபரப்பில் நீங்கள் அனைவரும் இணைந்திருக்கிறீர்கள். இந்த பயிற்சி நேரத்தில் உங்களுக்கான தகவல்கள் என்னவென்ன என்றால், கபாலபாதி பிராணாயாமம் என்றால் யாரெல்லாம் கபாலபாதி பிராணாயாமத்தை செய்யலாம், எந்த முறையில் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம் போன்ற தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிருங்கள். இது கபாலபாதி பிராணாயாமா பயிற்சி அங்கம். இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சியை தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படைகிறது. வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் வலுப்பெறுகின்றன. காரணம், நாம் இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை செய்யும் பொழுது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளுக்கு ஒரு அசைவை கொடுத்து அதிவேகமாக மூச்சு காற்றை நாசி துவாரங்கள் வழியாக வெளியே அகற்றுகிறோம். அவ்வாறு செய்கையில் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் வலுப்பெறுகின்றன. தசைகள் எல்லாம் வலுப்பெற்று விடுகின்றமையால் அதை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் மேம்படைந்து விடுகின்றன, அதாவது வலுப்பெற்று விடுகின்றன. இப்பொழுது நாம் முறையாக, இன்றுதான் முதன் முறையாக என்னுடைய நேரடி ஒளிபரப்புக்கு நீங்கள் வந்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கான தகவல் தான் இது. பிராணாயாம வகைகளை எது எந்த ஒரு வகையான பிராணாயாமத்தை நீங்கள் செய்ததே இல்லை வாழ்க்கையில், அவர்களுக்கு ஐந்து என்ற கணக்கில் நாம் இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை செய்வோம். அதாவது ஐந்து முறை மூச்சுக்காற்றை அதிவேகமாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே அகற்றுவோம். இரண்டாவது, மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுத்து பின்பு நாசி துவாரங்கள் வழியாக மூச்சுக்காற்றை இரு ஒரு மடங்கு காற்று உள்ளே இழுத்து இரண்டு மடங்கு காற்று வெளியே விட்டு, மூன்றாவதாக உடல் முழுவதையும் தளர்வடைய செய்து ஐந்து வினாடிகளுக்கு, ஐந்து வினாடிகள் என்றால் ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம், இது ஐந்து வினாடிகள். இவ்வாறு அமைதிப்படுத்திய பிறகு இது இது வந்து ஒரு சுற்று ஆகும். இந்த ஒரு சுற்று முடிந்ததால் ஐந்து சுற்று நம்ம இன்னைக்கு செய்ய போறோம், ஐந்து என்ற கணக்கில். அடுத்து நாம் நூறு என்ற கணக்கில் செய்து முறையாக இந்த பயிற்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். அனைவருக்கும் பகிருங்கள். வாருங்கள், நாம் பயிற்சிக்குள்ளே செல்வோம். அதற்கு முன்பாக இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை செய்வதனால் என்னென்ன நன்மைகளை பார்ப்போம். சுவாச குழாய் சரி செய்யப்பட்டு விடுகின்றன, மூச்சுக்காற்று போன்ற தொல்லைகளிலிருந்து விடுபட்டு விடுகின்றன, சளி தொல்லை, மூக்கடைப்பு போன்ற த தொல்லைகளிலிருந்து நீக்கப்பட்டு விடுகின்றன. இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய மசல்கள், அதாவது தசைகள் எல்லாம் வலுப்பெற்று விடுகின்றன. இவையே நன்மைகளாகும் மற்றும் உடல் ஆரோக்கியம் மேம்படைகிறது இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது. இப்பொழுது நாம் யாரெல்லாம் செய்யக்கூடாது போன்ற தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு நாம் முறையாக பிரார்த்தனையுடன் இந்த பயிற்சிக்குள்ளே செல்வோம்.
உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இருதய நோய், உடல் புண், குடல் இறக்கம், ஆஸ்துமா நோய், கர்ப்பிணி பெண்கள், அறுவை சிகிச்சை செய்து ஆறு மாத காலம் ஆகாதவர்கள் மற்றும் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் பயிற்சிகளை செய்யக்கூடாது. இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை செய்யக்கூடாது. வேறு முறை வேறு வகையான பிராணாயாம வகைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இருப்பினும் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். இப்பொழுது நாம் எவ்வாறு முறையாக செய்வது? ஒன்று, உதாரணத்திற்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள், வாய் மூடியிருக்க வேண்டும். நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். இது முழுமை பெற்ற ஒரு சுற்று. இன்று நாம் ஐந்து சுற்று வரை செய்வோம். இதுதான் முறையாக செய்வது. இப்பொழுது நாம் பிரார்த்தனையுடன் முறையாக இந்த பயிற்சிக்குள்ளே செல்வோம். கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்து கரம் தன்னை ஆணை முகம் தன்னை இந்தின் இளம் பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடே மலரடி போற்றுகின்றோமே. என் அப்பன் அகத்திய மாமுனி நல்ல ஆசியுடனும் அருளோடும் இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சிக்குள்ளே செல்வோம் பாருங்கள். கைகளை சின்மய முத்திரை அல்லது சின் முத்திரையில் வைத்து முட்டிக்கால்கள் மீது வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஆரம்பிக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. வாய் மூடி இருக்க வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். மறுபடியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம்.
மறுபடியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சு காற்று மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சு காற்று மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. மறுபடியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சு காற்று மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு. வாய் மூடியிருக்க வேண்டும் அம்மா. மூன்று. மூச்சு காற்று மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம், ஆறாயிரம். மறுபடியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சு காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. வாய் மூடியிருக்க வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சு காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். மறுபடியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. மூச்சு காற்று மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, வாய் மூடியிருக்க வேண்டும். இரண்டு, மூன்று. மூச்சு காற்று மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். இவ்வாறாக ஐந்து அல்லது ஆறு, பத்து சுற்று வரைக்கும் நீங்கள் வீட்டில் செய்யும் போது செய்யலாம். இவ்வாறு தான் முறையாக செய்வது. இப்பொழுது நாம் நூறு என்ற கணக்கில் இந்த மூச்சுக்காற்றை ஒரு ஒழுங்குமுறை கொடுக்க போகிறோம். மூச்சுக்கு ஒரு ஒழுங்குமுறை. பிராண கபாலபாதி பிராணாயாம பயிற்சி அங்கத்தில் நீங்கள் அனைவரும் இணைந்திருக்கிறீர்கள். தயாராக இருந்தீங்களா? ஆம் என்று சொல்லுங்கள். தயாராக இருக்கீங்களாம்மா? லட்சுமி அம்மா இன்னைக்கு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் எப்போதுமே என்னோட நேரடி ஒளிபரப்பில் வந்து அவங்க பயிற்சி பங்கெடுப்பாங்க. டிக்டாக்கில் நேரடியில் ஒளிபரப்பில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. அதே சமயம் இணைந்திருங்கள். என்ன என்னுடைய பேஜை வந்து நீங்கள் லைக் பண்ணி தட்டி இணைந்திருங்கள். நான் எப்பொழுதெல்லாம் நேரடி ஒளிபரப்புக்கு வருகிறேனோ அப்பொழுது உங்களுக்கு ஒரு அறிக்கை எடுக்கப்படும். நீங்கள் என்னோடு இணைந்து இந்த பயிற்சியில் ஈடுபடலாம். இப்பொழுது நான் நூறு என்ற கணக்கில் தயாராக இருந்தீங்கன்னா ஆம் என்று சொல்லுங்கள். ஆம் என்று சொல்லுங்கள். தயாராக இருக்கீங்களாம்மா? உட்கார்ந்து அமர்ந்துட்டே செய்யுங்கம்மா, நிற்க வேண்டாம், அமர்ந்துக்கிட்டே செய்யுங்க. நாற்காலியிலே அமர்ந்து செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? இன்று நான் தரையில் விரிப்பில் அமர்ந்து செய்கிறேன். நீங்கள் எங்கே அமர்ந்திருக்கிறீர்களோ அங்கேயே அமர்ந்து இந்த பயிற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். இப்பொழுது நாம் நூறு என்ற கணக்கில் செய்ய போகிறோம். தயாராக இருக்கீங்களாம்மா? கைகளை சின்மய முத்திரை அல்லது சின் முத்திரையில் வைத்துக்கொண்டு முட்டிக்கால்கள் மீது வைத்துக்கொண்டு பாருங்கள். நாம் பயிற்சிக்குள்ளே செல்வோம்.
இவ்வாறாக நீங்கள் இந்த கபாலபதி பிராணாயாமத்தை நூறு ஆயிரம் என்ற கணக்கில் வரைக்கும் நீங்கள் செய்யலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ப தொடர்ச்சியாக செய்து வரும்பொழுது நிச்சயமாக நிமித்தமாக உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். யாரெல்லாம் செய்யக்கூடாது என்ற நிலைமையில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் எந்த ஒரு வகையான பிராணாயாம பயிற்சியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது உங்கள் வாழ்நாளில் நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள். நிறைய பிராணாயாம வகைகள் இருக்கிறது. பிராணாயாமம் என்றால் மூச்சுக்கு ஒரு ஒழுங்கு கொடுப்பது, மூச்சு காற்றை சரியாக ஒழுங்குமுறை ஒழுங்காக ஓடச் செய்வதற்கான பயிற்சி தான் இந்த பிராணாயாம பயிற்சி அங்கம். இப்பொழுது நாம் முறையாக இந்த கபாலபதி பிராணாயாம பயிற்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ॐ सहनाववतु सहनौ पुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावतीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्तिः शान्तिः।
இப்பொழுது நாம் யோக மார்க்கத்தில் யோக முத்திரை செய்ய போகிறோம். இந்த இயற்கைக்கு நன்றி சொல்லும் வகையில் உங்களுடைய இடது கரத்தை இவ்வாறு மணிக்கட்டை இவ்வாறு வலது கரத்தால் இடது கரத்தை மணிக்கட்டை இவ்வாறு வலது கரத்தால் பிடித்து கொண்டு பின்பக்கம் நாம் இந்த இயற்கைக்கு நன்றி சொல்கிறோம். இந்த கபாலபதி பிராணாயாமத்தை நல்லபடியாக நடத்தி தந்ததற்காக நன்றி சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் நேரடி ஒளிபரப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் வேறொரு நேரத்தில் நான் நேரடி ஒளிபரப்புக்கு வருவேன். அதாவது கபாலபதி பிராணாயாமத்தை தொட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் உங்களுக்கு விளக்கி சொல்வேன். இன்று யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் நேரடி ஒளிபரப்பில் இணைந்திருக்கிறோம்.